எங்க போயிட்டு இருக்கோம்னா, எங்க வீட்டுல பின்னாடி தோட்டத்துல இருக்கிற இளநிய பறிக்க போறோம். அதை பறிக்க போறது யாருன்னா, இதோ இவன் தான் என்னுடைய பிரதர். மூஞ்ச காட்டு
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பாத்துக்கோங்க. இப்ப புதுசா இவன் வந்து ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கான். அதை இப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போறேன். இப்போ இளநீ பறிக்க போலாமா? இளநீ பறிக்க போலாமாடி? கமான் போலாம், கோ. மரமே ஏற தெரியாம என் புருஷன் இளநீ பறிக்கிறதுக்கு மொத ஆளா வந்து நிக்கிறாரு பாத்தீங்களா?
இளநீ குடிக்க வர, இளநீ பறிக்க வர.
இங்க பாத்தீங்கன்னா இதுதான் எங்களோட தோட்டம். இங்க செம்பரி ஆடு வச்சிருக்கோம். இங்க போற ரெண்டு பேருக்குமே வந்துட்டு மரம் ஏற தெரியாது, ஆனா இளநீ பறிக்க போறாங்க. இப்ப புதுசா நாங்க ஆடுக்குன்னு தனியா ஒரு இடம் ஒதுக்கிட்டோம். அது இதுதான். மத்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா வெளியே சாப்பிட போயிருக்கு. இந்த நாலு மட்டும் கொஞ்சம் அதிகமா சேட்டை பண்ணும், அதனால இங்க இருக்கு. அந்த உங்களுக்கு தெரியுதா இளநீ இருக்கா? அந்த இளநீ தான் இப்போ ஏறி பறிக்க போறாங்க.
கழட்டி விட்டுவா.
இளநீ பறிக்கிறதுனால இது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அதனால இதை பவுத்து விடுறோம். வாசல் இங்க இருக்கு, ஆனா அது அங்க ஓட பாக்குது. நான் வந்து இதுதான் இளநீன்னு சொன்னேன் தெரியாம, ஆனா அது இளநியே இல்லையா. அது வந்து இப்பதான் இளநீ வந்து உருவாக்கிட்டு இருக்கு, குட்டி தேங்காய்.
இதுல இருக்கு, இதுல இருக்கு. ஓ, ஏற பிளான்ல இருக்கீங்க.
எப்படி பறிக்கிறதுனே தெரியாம ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? எங்க வீட்டு போமோ மரம், இதுல பாத்தீங்கன்னா மாதுளை இந்த இருக்கு பாருங்க. இந்த உங்களுக்கு தெரியுதா? இந்த ஒண்ணு இருக்கு, மத்ததெல்லாம் பூ தான் இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு இது பறிச்சிட்டோம். இந்த ஒண்ணு இருக்கு, தெரியுதா இல்லையான்றது எனக்கு தெரியலையே.
எந்த பறிக்கிற ஆயுதம்.
இளநீ பறிக்கிறதுக்கு தனியா ஒரு ஆயுதம் வேற எடுத்துட்டு வந்திருக்கான்.
இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ இருக்குன்னா.
இளநீ கண்டுபிடிச்சிங்களா? எங்க இருக்கு?
மரம் இருக்கு, அதுல நிறைய இளநீ மாதிரி எல்லாமோ இருக்கு. ஆனா அது இளநியான்னு தெரியல.
தேங்காய் கூட இருக்கு. அதான் இளநீ எங்க இருக்கு? இளநீ இருக்கா அதுல? அதோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடு, கட் பண்ணி.
பாத்தீங்களா சப்போட்டா மரம், இதுல நிறைய சப்போட்டா இருக்கும். இங்க பாத்தீங்களா இன்னும் நிறைய பறிச்சு நாங்க பழுக்கிறதுக்கு வச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். இருங்க காட்டுறேன். இந்தா இப்ப பாருங்க, மரமே ஏற தெரியாம ஒருத்தன் மரம் ஏற போறேன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் என் ஹஸ்பண்ட் வந்து எதுக்கு இதை கையில வச்சிருக்கோன்னு தெரியாமலே வச்சுட்டு நிக்கிறாரு.
அவ்வளவுதான், மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு. இந்த ஹைட்ல இருந்து இவ்வளவுதான் ஏறி இருக்கான், இறங்கவும் முடியாம ஏறவும் முடியாம தோத்திக்கிட்டு இருக்கான்.
இங்கதான் ஏற போறேன்.
இப்ப அவனை காப்பாத்துறதுக்காக என் வீட்டுக்காரர் போறாரு.
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
மலை ஏற மச்சான் உதவி தேவைன்னு சொல்லுவாங்க, மரம் ஏறுறதுக்கு கூட தேவைன்னு இப்பதான் தெரியுது.
இது ரொம்ப சின்ன மாவா இருக்கு,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அதனால நம்ம பெரிய மாவு கேட்டுவோம்.
இப்ப எங்க இளநீ பறிக்க போறோன்ற பிளானை தெரிஞ்சுட்டு என் பெரிய பையன் பாத்தீங்களா, கையில ஒரு செப்பல், கால்ல ஒரு செப்பல்.
நான் அதுக்கு தான் கூப்பிட்டேன் அவனை.
அவன் தம்பி கால்ல முள்ளு குத்திரும்னு பாசமா அவன் தம்பிக்கு வந்து செப்பல் எடுத்துட்டு வந்திருக்கான் பாத்தீங்களா.
அவனை நான் இளநீ பறிக்க தான் போறேன் வான்னு சொன்னேன்.
ஆஹ் உம் ஆஹ்
அவன் என்ன சொன்னா, நான் பால்கனியில் வெயிட் பண்றேன், நீங்க கொண்டு வாங்க.
இப்ப இந்த மரத்துல ஏற முடியாம ஏற தெரியாம அந்த ஒரு மரம் இருக்கா, அதுல இருக்கிற இளநியை தான் இப்ப அவன் பறிக்க போறேன்ட்டு போறான். இப்ப அந்த பக்கம் உள்ள மரத்தை பாத்துக்கிட்டு இருக்கான். இருக்கிற எல்லா மரத்தையும் பார்க்கதான் செய்யறான்.
எழுதி பறிச்சு தரேன், எங்க மாமா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பறிக்க போனா எங்கேயோ போய் என்னமோ செய்யறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
பால்கனிக்கு போயிட்டான். அங்க இருந்து எப்படி பறிக்க போறான்னு தெரியல. எங்க நிக்கிறான்? இங்க பாத்துறேன், இந்த நிக்கிறான்.
எட்டுமா பாருங்க,
என்னமோ பண்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
பாத்து தலைக்கோ, நீ பக்கத்துல நிக்க.
அந்த சைடு அந்த சைடு
இப்போ பால்கனில இருந்து பறிக்க முடியலன்னு மொட்டை மாடிக்கு போறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மொட்டை மாடிக்கு போறோம். இங்க இருக்கு
மொட்டை மாடிக்கு போறீங்க, இளநீ பறிப்பீங்களா?
மொட்டை மாடில இருந்து அது அக்சஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறோம். அதனால அங்க போயிட்டு இப்ப ட்ரை பண்ண போறோம். ஆனா கீழே வந்து தெரிச்சிருன்ற ஒரு பயம் இருக்கு. பட் பரவாயில்ல, வேற வழி இல்ல. தெரியுதா? தெரியுதா?
ஆஹ் தெரியும்.
ஆஹ் ஒண்ணு பறிங்க. என்ன பண்ணணும்? ஏ நீங்களா தள்ளிங்கடா, இங்க வந்துட போறோம். சொல்றேன், அங்கிட்டு போயிடுறா. டேய் ரெண்டு பேரும் அங்கிட்டு நில்லுங்க.
எ- என்னைக்கு பறிச்சு என்னைக்கு நான் குடிக்க போறேன் கூட தெரியல. என்ன இது ஒண்ணுமே புரியல.
ஆஹ் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஏ இருங்க, பறிச்சாங்க.
சக்சஸ்ஃபுல்லா ஒரு இளநியை பறிச்சு போட்டுட்டான்.
தேங்காய் தேங்காய் தேங்காய்
அட பாருங்களா, இளநியை பறிக்கிறாங்கன்னு பார்த்தா தேங்காவை பறிச்சு போட்டிருக்கான்.
இளநீ இல்ல.
எங்க அவன் ஆளை காணும்? இந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கிறனால அவன் சிம்பிளா தெரியல. அதை காட்டு.
ஆனா இளநீ தான் நினைக்கிறேன், தெரியல. ஆனா பெருசு இருக்கு,
அது தேங்காய் தானே?
தெரியல. இளநியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. இளநீ தான்.
இளநீ தானா?
ஓகே, தெரியுதா?
அந்தா தெரியாம பாருங்க, அவன் பறிக்கிறது தெரியுதா?
ஆஹ்
இருங்க நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இங்க நிக்கிறானா? அங்க இருந்து இந்த மரத்துல உள்ள இளநியை அவன் பறிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன பண்றோம்?
இளநீ வருமா வராதா?
என்ன இளநீ வருமா இளநீ வராதா கூட தெரியல.
ஐயா தெரிஞ்சிருச்சு, இளநீ.
டம்முன்னு ஒரு இளநியை போட்டா அது தெரிச்சிருச்சு.
ஆ இளநீ இளநீ ஐயோ ஒரே ஒரு செம்பு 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 டக்குன்னு. ஏ தெரிஞ்சிருச்சு, செம்பு இருக்கு.
இந்த அந்த அக்கா எடுக்கிறாங்க.
அப்படியே வச்சுங்க. சக்சஸ்ஃபுல்லா ஒரு இளநீ பறிச்சிட்டோம். இளநீ தான்.
அடுத்து இன்னொரு இளநீ, அடுத்த இளநீ வந்துருச்சு. இந்தா இந்தா எடுக்கிறாங்க.
இல்ல அதே செம்பு கூட கொடுங்க.
அதை வைக்க முடியாதுல ரொம்ப.
அதை வைக்க முடியல, கொடுங்க.
என்னது என்ன?
அப்படியே அதுல வச்சிரு.
வச்சிரவா?
ஆ நீண்டலிங் இளநீ உரிக்க சொன்னா தேங்காய் உரிச்சுக்கிட்டு இருக்க.
தேங்காய் உரிக்கிறத வைப்பும் உரிக்கலாம்.
இவன் எதுக்கு இந்த அருவாள் எடுத்துட்டு வந்தான்னு தெரியல. இளநீ வெட்ட சொன்னா சும்மா நின்னு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அதான் வச்சு தண்ணி வந்துட்டேன். மேல இருந்து விழுந்த உடனே எல்லாத்தையும் சேர்த்து தண்ணிலாம். இப்போ என்ன பண்ணுது?
தெரியல.
வழுக்கையா?
ஓகே இருக்கு.
என்ன இருக்கு?
தண்ணி எங்கடா லிங்?
தண்ணி தான் எடுத்துட்டோமே தனியா.
வழுக்க இருக்கா?
ஆமா இந்தா.
ஆமா.
ஆஹ் இருக்கு.
ஓகே சாப்பிடுங்க. இந்தா. ஏய் இன்னொன்னு தண்ணி ஃபுல்லா வந்துச்சா இல்லையா?
அப்பா அந்த பால்.
தண்ணிக்கோங்க.
நீ இளநீ வெட்டு, சும்மா நின்னுகிட்டு இருக்க.
அதான் தண்ணி இருக்குல்ல அது.
இதுலயும் இருக்கு லைட்டா சாப்பிடலாம். ஓகே
ம்.
இருக்கு.
கஷ்டப்பட்டு இளநீ பறிச்சவருக்கு கடைசியில அவருக்கு கிடைச்ச இளநீ பாத்தீங்களா?
மிஞ்சது கால் தண்ணி.
இதுதான் அவனுக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அது ஒண்ணு இருக்கு, அதை கழுவிட்டு வேணா வைக்க.